ஹாய் ரஞ்சித். துபாய்ங்க. துபாய். சில கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்லணும்னு தான் தோணுது. சொன்னா அப்புறம் சண்டைக்கு வ சண்டைக்கு வராங்க, மரியாதை கொடுக்காம பேசுறாங்க, அப்படி இப்படின்றீங்க. அப்ப நீங்க மரியாதையா கமெண்ட் பண்ண மாட்றீங்க. என்னதான் சொல்றது, என்னதான் செய்யறது எனக்கு ஒன்றும் புரியல. ஏ செல்வா விளக்கு என்ன போடா, போய் வீட்டுல கேளுடா போடா, வெளில போடா. அவனுக்கு என்ன இருக்கு பேட் கமெண்ட் போடுறதுக்கு? எப்படி வேணா போடுவானுங்க கமநாட்டிங்க. நான் தான் சொல்லிட்டேனே ரஞ்சித் துபாயின்ட்டு, அப்புறம் என்ன கேள்வி விளக்கென்ன? நான் ரொம்ப சூடா இருக்கேன், ரொம்ப டென்ஷனா இருக்கேன். ஏன்னா திருப்பி திருப்பி கேள்வி கேட்டேன்னா நான் வேற வேற பேசுவேன். நான் அப்படிதான் பேசுவேன். பெண் தானே, பெண் சாஃப்டா இருப்பேன்னு நினைக்காதீங்க. நான் கொஞ்சம் இல்லை, நிறையவே ரெகடு. ஹாய் ஹாய். ஆமா எஸ் எஸ் பிரதர் எஸ். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டாச்சா? சுகணேஷா? ஏன்டா உங்க அம்மா அதை யாருக்குடா காட்டிட்டு இருக்க? போடா டேய் போடா, அதை போய் மூடுறா போடா முதல்ல. ஓரம்போக்கு. வணக்கம் அக்கா. வணக்கம். ஏ பொறம்போக்கு ரோஹி, பேரை வச்சுட்டு வாடா முதல்ல. கக்கனவனே, உங்க அம்மா உன்னை பெத்திருக்க மாட்டாங்க, கக்கி தாண்டா எடுத்திருப்பாங்க. போடா முதல்ல உங்க அம்மா ஒழுங்கா பெத்துட்டு அடுத்து வளர்ந்து ஒழுங்கா வாடா போடா. ஹாய் ஹலோ. ரொம்ப சோதிச்சிங்கன்னா அவ்வளோதான், அப்புறம் சொல்லிட்டேன் நான். ஹாய் சிவா. ஹரி ஹாய். உங்க வீட்டு ஹாய் மோகன். உங்க வீட்டுங்களையும் லேடிஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட வேற ஒருத்தவங்க வந்து இப்படி பேசினா உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஹாய் கணேஷ். விடு ராம், இதுக்கு மேல விட்டுரு, ஃப்ரீயா விடு. ஹாய் பாலகிருஷ்ணன். நான் துபாயில இருக்கேன்ப்பா. கமெண்ட் வரலையா? தெரியலையே பிரதர், கமெண்ட் வரலன்னா கமெண்ட் பண்ண முடியலையா? என்ன சொல்றீங்க? ஹாய். ஆமாப்பா, க கோவப்படுத்துறாங்க, வேற வழி இல்லாமல் கோவமா பேச வேண்டியிருக்கு. முருகன் ஹாய். ராமச்சந்திரன் ஹாய். நான் துபாயில் இருக்கேன் கணேஷ். துபாய் எஸ். ஆமாம் சரவணன், துபாய் தான், அபுதாபி. ஐசி சிஸ்டர் இருக்கீங்களா? ராம் இருக்கியா? ராம் விட்டுரு ராம், நான் பார்த்துக்கிறேன் இதுக்கப்புறம்.
ஆமாம், துபாய் தான். Good night green power, bye bye, take care, tata. Tamil பீப்புள்லாம் அங்கே இருக்கு. ஆமாம், எல்லாருமே அங்கே போயிட்டோம். அதே தான் ராம். ஹாய் தம்பி சிவா, சொல்லுங்கப்பா. ஆமாம் பிரதர் சரவணன், ஆமாம். ஓகே எஸ் எஸ் பிரதர், போயிட்டு வாங்க. Take care, thank you so much, tata, good night. இல்லை பிரதர். சஞ்சய் ஹாய். ஆமாம் ஆமாம் ராம், கோவமாயிட்டேன். ஆமாம், கரெக்டாக அன்சாரி தான், க அன்சாரி தானே? ஆமாம், கரெக்டாக சொன்னீங்க. துபாய் மெயின் ரோடு, துபாய் குறுக்கு சந்து, துபாய். டைம் என்ன இப்போ? இப்போ வந்து டைம் இருங்க பார்ப்போம். என்ன இது? இரு வரேன். ஒன்பதே முக்கா ஆகுது. இருக்கிறேன், இருக்கீங்களா? பத்து பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், சரியா தெரியல டைம். ஒன்பதே முக்கா, பத்து பதினஞ்சு சம்திங். ராமுக்கு கோவம் வருது இப்போ. ராம், நீ ஃப்ரீயாக விடு, நான் பார்த்துக்கிறேன் சொன்னல, நீ விட்டுரு, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன்.